Fifty rupees கூட இல்லைங்க, இது வந்து ஒரு forty two rupees. Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மேஜிக்கல் க்ரீம் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன க்ரீம்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அதோடைய யூசஸ் பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் என்ன அடிபட்டாலும் எதுக்குனாலும் இந்த க்ரீம் போடலாம். உங்களுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷனாக நீங்கள் இந்த க்ரீம் போடலாம். உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு வந்திருக்கீங்களா, நீங்கள் இந்த க்ரீம் போடலாம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பிம்பிள் வந்திருக்கா, அந்த க்ரீம் போடலாம். ஆர்எல்ஸ் நம்ம ஃபேஸில் வந்து இந்த சம்மரில் குட்டி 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 குட்டியாக வேர்க்குரு மாதிரி வரும், அதுவுமே உங்கள் ஃபேஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஸ்கின்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட லிப்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காலில் கிராக்ட் ஹீல்ஸ் தமிழில் தெரியல, ஸோ நம்ம வந்து அதுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து குவிக்கான ரிசல்ட் தெரியும். If in case உங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் இன்ஜர்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து ரத்த காயப்படுது, ஆர்எல்ஸ் நீங்கள் எங்கேயாச்சும் விழுந்துட்டீங்க, உங்கள் ஸ்கின் பீல் ஆகுது, என்ன ஆனாலும் நீங்கள் இந்த க்ரீம் போட்டிங்கன்னா உங்களுக்கு just two days one first டேலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு நாள் என்னோட காலில் குட்டியாக கீழே வந்து ஸ்கின் பீல் ஆயிடுச்சு. ஸோ it அது வந்து ரொம்ப பெயினாக இருந்தது. ஸோ நான் ரேண்டமாக இந்த க்ரீம் எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெகுலராக இருக்கும். ஸோ நான் இதை எடுத்து போட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஞாபகமே இல்லை, because பெயினே இல்லை, எரிச்சலே இல்லை. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ இது இந்த க்ரீம் போட்டனால தான் நமக்கு அது வலிக்கலையோ அப்படின்னு. அண்ட் இன்னொன்று வந்து நிறைய பேருக்கு இந்த க்ரீம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸு, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், நேபர்ஸ் எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து லைக் எல்லா எல்லாருக்குமே நான் சொல்லிடுவேங்க இந்த க்ரீம் பற்றி. இது அவ்வளோ பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, நான் வந்து என்னோட மேரேஜ்க்கு வந்து வேக்சிங் லைக் கையில் காலில் வேக்சிங் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ நான் கையில் வந்து வேக்ஸ் பண்ணும்போது ஆக்சிடென்டெல்லாம் அவங்க வந்து என்னோட ஸ்கின்னும் பீல் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப இல்லை, அங்கங்கே குட்டி குட்டி என்னோட ஸ்கின் பீல் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப எரிச்சல் கொடுத்துச்சு அது. ஸோ என்ன என்ன போட்டாலுமே அது வந்து எனக்கு சரியே ஆகலை. நார்மலாக ஒரு க்ரீம் நான் வந்து மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அதுவுமே எனக்கு கேட்கல. ஸோ ஸோ நான் நைட்டு தூங்கும் போது இந்த க்ரீம் யூஸ் பண்ணிட்டு தூங்கலாம் அப்படின்னு நான் அது வந்து யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தேன். அது எந்த ஒரு மார்க், ஒரு ஒரு ஸ்கின் மார்க் கூட விடாமல் அது டோட்டலாக கிளியர் க்யூர் ஆயிடுச்சு. ஸோ நான் அப்போலேருந்தே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு என்ன காயப்பட்டாலுமே அடிபட்டுருச்சா இந்தாங்க, ஓ என்ன ப்ராப்ளமாக இருந்தாங்க, ஸ்கின் இன்ஃபெக்ஷனாக இருந்தாங்கன்னு நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. ஸோ இது அந்த அளவுக்கு ஒரு மேஜிக்கல் க்ரீம்னே நான் சொல்லுவேன். அண்ட் ஆக்சுவலி இது ஒரு ஆயுர்வேதிக் க்ரீம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸ் சை எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. என்ன ஸ்கின் டோனாக இருந்தாலும் சரி, ஸோ என்ன ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அண்ட் இதோட இதோட ப்ரை இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இதோட ப்ரைஸ் வந்து வெறும் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஃபிஃப்டி ருபீஸ் கூட இல்லைங்க, இது வந்து ஒரு ஃபார்ட்டி டூ ருபீஸ் தான். ஃபார்ட்டி டூ ஒரு ஃபார்ட்டி த்ரீ அந்த மாதிரி தான். வெறும் ஃபிஃப்டி ருபீஸில் நமக்கு ஒரு நல்ல குவால் குவான்டிட்டியோட குவாலிட்டியோட ஒரு க்ரீம் கிடைக்கும். அதுவுமே நம்மளை ஹீல் பண்ணுதுங்க. நான் இப்போ என்ன மட்டும் இல்லை, ஸோ நான் வந்து எனக்கு யூஸ் பண்ணி எனக்கு க்யூர் க்யூர் ஆகிருக்கு. பட் நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ், நேபர்ஸ் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கணும், யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும், அவங்களுமே யூஸ் பண்ணிவிட்டு டூ த்ரீ டேஸில் வந்து சரியாயிடுச்சு சரியாயிடுச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ என்னோடய ஃபேவரட் க்ரீம் எப்போவுமே இது என்னோடய வீட்டில் இருக்கும். இது நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து என்னோடய லிப்ஸுக்காக. ஸோ இன்கேஸ் நீங்கள் வெளியில் ஊருக்கு போகிறீங்க, ஆர் எல்ஸ் எங்கேயாச்சும் ட்ரிப்புக்கு போகிறீங்க, உங்கள் லிப் வந்து டேன் ஆகிடுச்சு, ஆர் எல்ஸ் லிப் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, லிப் ரொம்ப டேன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிடலாம். நிஜமாவே உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே அந்த ரிசல்ட் தெரியும். அண்ட் அண்ட் அது தவிர நீங்கள் வந்து இந்த cracked heels, skin infections, or else உங்களுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ் வருது, ஆர் பிக்மெண்டேஷன்ஸ் இருக்குது, ஆர் உங்களுக்கு வந்து குட்டி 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 குட்டியாக நிறைய வேர்க்குரு வருது அப்படின்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணால் நைட்டு தான் யூஸ் பண்ணணும். இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போகக்கூடாது. ஸோ இன்கேஸ் நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நைட்டு தூங்கும்போது யூஸ் பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்துச்சி ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடும். அதுவுமே லிப்ஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு திக்கான லேயர் போட்டுட்டு மார்னிங் வந்து ஒரு கிளாத்தில் நீங்கள் வைப் ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இது ஸோ இது என்ன க்ரீம்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் ஸோ இதுதான் அந்த மேஜிக்கல் க்ரீம். ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன், ரொம்ப வருஷமாக வீட்டில் இருக்கும். பட் நான் இது வந்து எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. நார்மலாக இது வந்து லிப்ஸில் யூஸ் பண்ணுவாங்க, கிராக் ஹீல்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் இதுக்கு இவ்வளோ லைக் லைக் இவ்வளோ விஷயத்துக்கு யூஸ் பண்ணலான்ட்டு எனக்கு இப்போ தான் தெரியும். Because நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து இப்போ எப்போவுமே என்னோட பேக்கில் இருக்கும். இது நீங்கள் லிப்பில் போடும்போது எப்படி அப்ளை பண்ணணும்னா ஒரு திக் லேயராக யூஸ் பண்ணணும். ஸோ எப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ நல்லாவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லிப்பில் நீங்கள் போடும்போது நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக தான் போடணும். ஓகேங்களா? ஸோ ஃபேஸில் போடும்போது நார்மல் நீங்கள் ஒரு ஒரு க்ரீமோட அமௌண்ட் எப்படி எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதும். பட் நீங்கள் லிப்பில் போடுறீங்கன்னா அது கொஞ்சம் ஹெவியாக போடணும். ஓகேங்களா? வாய்க்குள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சைடில் இருக்க ஆக்சஸ் அமௌண்ட் எல்லாமே உங்கள் கையில் வந்துடும். ஓகே, ஸோ நீங்கள் லிப்ஸ்டிக்குமே போடுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆக்சஸ் எல்லாமே வெளில வந்துடும்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நைட்டு ஒரு மாதிரி கசகசன்னு தான் இருக்கும். பட் நீங்கள் மார்னிங்கில் வந்து ஒரு ஒரு திக் கிளாத்தில் வந்து வைப் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நார்மலாக நீங்கள் விட்டுட்டு ஒரு நார்மல் லிப் பாம் போட்டிங்கன்னா உங்களோட ட்ரை லிப்ஸ் வந்து ஒன் வீக்லேயே, சாரி ஒன் வீக் என்ன உங்களுக்கு ஒன் டேஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதை நம்ம வைப் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மார்னிங் வைப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்னிங்கில் காலையில் டிஷ்யூவில் ஒரு எல்ஸ் நீங்கள் ஒரு கிளாத் ஒரு நம்ம டவலில் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இதையும் சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. ஓகேவா? வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் எடுத்து கொஞ்சம் ரப் பண்ணிடுங்க. ரப் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த டெட் ஸ்கின்ஸ் டெட் அந்த டெட் ஸ்கின் எல்லாமே ரிமூவ் ஆகுறது நீ உங்களுக்கே தெரியும், எல்லாமே உறிஞ்சி வந்துடும். So it's a best best cream. Forty ருபீஸாக எப்படி நம்புறதுன்னு ட்ரை எப்படி நம்புறதுன்னு யோசிக்காதீங்க. It's just forty two. ஆனால் இது வந்து பெரிய மேஜிக் பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், பை.